அங்கம் ஹரே புலகபூஷணமாச்ரயந்தி bhṛṅgāṅganēva mukuḷābharaṇam tamālam அங்கீக்ருதாகில விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்களதேவதாயா. முக்தா முகுர்விதததி வதனே முராரே பிரேமத்ரப பிரணிகிதானி கதாகதானி மாலாத்ருசோர்மதுகரீவ மகோத்பலேயா சா மே ஸ்ரீயம் திசது சாகரசம்பவாய.
மொட்டுக்களால் அலங்கரிக்கப்பட்டு காட்சி தரும் மரத்தை பொன்வண்டு மொய்த்து கொண்டு இருப்பதைப் போல ஆனந்தத்தையே ஆபரணமாய் அணிந்திருக்கும் திருமாலின் திருமார்பில் அகமகிழ்ந்து மெய்மறந்து பார்த்து கொண்டிருக்கும் ஸ்ரீதேவியின் அருட்கண்கள் அனைத்து மக்களுக்கும் சகல செல்வங்களையும் வழங்குமாறு வேண்டுகிறேன். பாற்கடலில் உதித்த ஸ்ரீ லட்சுமி தேவி திருமாலின் திருமுகத்தினை பார்த்து கொண்டிருக்கும் காட்சி நீலோத்பல மலரில் தேனை உண்ணவரும் பொன் வண்டுகளை நினைவுபடுத்துகின்றது. பெரிய நீலோத்பல மலர் போல காட்சியளிக்கும் பகவானின் திருமுகத்தை தரிசிக்க ஸ்ரீதேவியின் கண்கள் ஆசையோடு செல்வதும் வெட்கம் காரணமாக திரும்புவதுமாக இருக்கின்றன. அருள் நிறைந்த அவள் தனது கடைக்கண் பார்வையால் என்னையும் பார்க்கட்டும், எனக்கு செல்வத்தை வாரி வழங்கட்டும். கனக என்றால் பொன் அல்லது தங்கம் என்று பொருள். தாரா என்றால் பொழிதல் என்று பொருள். எனவே கனகதாரா என்றால் தங்கமழை பொழிதல் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஸ்தோத்திர பாடலை இயற்றிய ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியார் காலடி என்ற தலத்தில் அவதரித்தார். வாழ்வில் பற்றற்ற துறவு நிலை காரணமாக இவர் பல தல யாத்திரை மேற்கொள்ளும்போது அடியவர்கள் வீட்டில் அன்னமும் தண்ணியும் பிட்சையாக கேட்டு பெறுவதை தனது வழக்கமாக கொண்டிருந்தார். அவ்வாறு ஒரு சமயம் இவர் தனக்கு அன்னம் இட வேண்டி ஒரு வீட்டின் வாயிலில் நின்று கேட்டார். அந்த வீட்டின் பெண்மணி மிகுந்த ஏழை என்ற போதிலும் கடவுள் பக்தியும் அடியவர்களின் மீது மரியாதையும் கொண்டவள். தன்னிடம் பிட்சை கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று கூறாமல் தன்னிடம் உள்ள சிறிய அளவு உணவையும் வழங்கும் தன்மை உடையவள். சங்கராச்சாரியார் வந்து பிட்சை கேட்ட சமயத்தில் அந்த ஏழை பெண்மணியின் வீட்டில் தருவதற்கு ஏதும் இல்லாத காரணத்தால் அவள் மனம் மிகவும் வருந்தியது. துறவிக்கு அளிப்பதற்கு ஏதாவது இருக்கின்றதா என்று அவள் தேடியபோது ஒரு காய்ந்த நெல்லிக்கனிதான் அவளுக்கு கிடைத்தது. அந்த காய்ந்து போன நெல்லிக்கனியை அளிக்க அவள் மனம் வெட்கியது. என்றாலும் கேட்பவருக்கு இல்லை என்று சொல்லாது ஏதாவது அளிக்க வேண்டும் என்று அவள் நினைத்த காரணத்தினால் அந்த நெல்லிக்கனியை அவருக்கு அளித்தாள்.
அந்த பெண்மணியின் ஏழ்மை நிலையை நீக்க வேண்டி லக்ஷ்மி தேவியை போற்றி பாடி வேண்டினார். அதற்கு லக்ஷ்மி தேவி செல்வத்தை பெறும் அளவிற்கு அவள் சென்ற பிறவியில் புண்ணியம் ஏதும் செய்ததில்லை என்று சங்கரரிடம் கூறி மறுக்க, இந்த பிறவியில் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் தான தர்மம் செய்யும் அவளின் பண்புகள் போற்றத்தக்கது என வாதாடி அவளுக்கு லக்ஷ்மி தேவி அருள் செய்தே ஆக வேண்டும் என்று kanakadhra ஸ்தோத்திரம் பாடி நெல்லிக்கனி அளித்த அந்த பெண்மணியின் இல்லத்தில் தங்கமழை பொழியச் செய்து அவள் வாழ்வை வளமாக்கினார். கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வதன் மூலம் லக்ஷ்மி தேவியின் அருளால் வாழ்வில் சகல வளங்களையும் பெறலாம்.